என் பேர் கமலக்கண்ணன். நான் வாணிகுப்பத்துலேருந்து வரேன். 2024 கூவாகம் சூப்பராக இருக்குது. இங்கே ரொம்ப நாங்கள் பசங்களாம் வந்து என்ஜாய் பண்ணுறோம். ஆனால் அந்த திருநங்கை வந்து மட்டும் தான் ஃபோட்டோ எடுத்தால் ஃபோட்டோ எடுக்க மாட்றாங்க. என்னன்னு தெரியல, அவங்க இந்த வாட்டி ஃபோட்டோ எடுக்க வர மாட்றாங்க.
நாங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு அக்காவை பார்த்தோம், ஓகேங்களா?
ஒரு அக்கா வந்தாங்க.
ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு அக்காவை பார்த்தோம். அவங்க வாய்ஸ் செம்மையாக இருக்கும். அவங்கள மாரி நான் பேசுவேன். ஹாய்டா, எப்படா இருக்கீங்க? நான் தான் உங்கள் அக்கா பேசுகிறேன்டா. நான் ஃபாரின்லேருந்து இப்போ தான்டா பார்த்தேன், எப்படா இருக்கீங்க அப்படின்னு பேசுனாங்க. ஆனால் செல்ஃபி எடுக்க போகும்போது டேய் லேட்டாக ஆகும்டா அப்படின்னு பேசி எங்களை கொஞ்சம் அது மட்டும் தான் இன்சல்ட், வேற இல்லை. மற்றபடி லைஃப் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுறோம், ஓகேங்களா? ஆனால் வேறு லெவலில் இந்த வருஷம் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுறோம் இந்த வாட்டி.
என்ன வெயில், வெயில் தான் கருவாடு மாதிரி அடிக்குது எங்களுக்கு சுட்டு.
ஆனால் இந்த வெயில் இருக்குது பார்த்தீங்களா, வேற லெவலில் போட்டு கொடுது. ஆனால் எங்களுக்கு இது ரிலேட்டிவ் ஊர் தான். எங்களோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா பண்ருட்டி தான். எங்கள் ஊரில் பண்ருட்டியில் வேறு லெவலில் ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பலாப்பழம் மட்டும்தான். பலாப்பழம்னா வேறு லெவல் பண்ருட்டி ப்ரோ.
இங்கே கேட்குறோம்லாம் கேட்குறோம்.
பண்ருட்டியில் வேறு லெவல்.
இங்கே வந்து 200 ரூவாய்க்கு வாங்கிட்டு போகிறோம், 100 ரூவாய்க்கு வாங்கிட்டு போகிறோம்.
இப்போ கூட
எங்கள் ஊருக்கு வாங்க, நாங்கள் ஃப்ரீயாகவே தரோம், வாங்க.
நாங்கள் ஃப்ரீயாக தருவோம். பலாப்பழம்னா எங்கள் ஊரில் வேறு லெவலில் ஃபேமஸ் ஆகும் ப்ரோ.
எங்கள் பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க.
Okay bro.
நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க.